ஏ லதா, என்ன பண்ணிட்டு இருக்கிற? உருட்டிட்டு இருக்கிற?
ஜூஸ் போடுற மாதுளம்பழம்.
ஏ ஜூஸ் சார் பூஸு. ஆஹா பாருங்க, மிக்சி ஜார் வாங்கி ஜூஸ் இன்றைக்கி போடுறோம். பெரிய பையனுக்கு காய்ச்சல் இல்லையா, பழம் சாப்பிட்டா சாப்பிட மாட்டேங்கிறான், ஜூஸ் தான் வேணும் அப்படின்னா இன்றைக்கி தான் முதல் முறை ஜாரில் போடுறோம். ஜூஸ் ஜார் எவ்வளோ கொண்டா லதா மிக்சி? ஐயாயிரம் ரூபாய்க்கா?
ஆமாம்.
பாருங்க ஜார் சூப்பராக இருக்குது. போடு போடு. இது என்ன பண்ணானுங்க அவனுங்க? டேய் பாருங்க, காய்ச்சல் வந்த பையன் எப்படி ஆடிட்டு இருக்கிறான் பாருங்க. நேற்றுலாம் படுத்துட்டு கிடந்தான், இன்றைக்கி ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறான். டேய் கிருத்திக்கா, அவனுக்கு காய்ச்சல் ஓட்ட வச்சிடாதாரா. டேய் பாரி, அப்புறம் உனக்கும் வைரஸ் காய்ச்சல் வந்து எந்திரிக்க. பாருங்க காய்ச்சல் காலையில் நேற்றெல்லாம் படுத்து கிடந்தான், இன்றைக்கி கொஞ்சம் நல்லா போயிடுச்சு. ஆட்டம் பாருங்க. டேய் மாதுளம்பழம் ஜூஸ் தான் குடிப்பியா, பழம் சாப்பிட மாட்டியா?
ஆ நான்
பழம் சாப்பிட்டா தான் நல்லா சத்து. அந்த கொட்டை கட்டை சாப்பிட்டா தான் நல்லதுடா. ஜூஸ் போட்டு குடிச்சா அதில் சத்தெல்லாம் மிக்சி ஜார் போய் கொட்டை வடிகட்டி வேஸ்ட்டாக போயிருண்டா. எப்படி வேணும் சாப்பிடு. பாருங்க ஆட்டம் பாருங்க எப்படி ஆடிட்டு இருக்கானுங்க. அதான் சீக்கிரம் போடு, நானும் கொஞ்சம் குடிச்சிக்கிறேன் அவன் பேரை சொல்லி. சீக்கிரம் போடு போடு போடு. நாளைக்கு அரைச்சிருவியா? அடா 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 அடா, மனுஷன் கண்டுபிடி பார்த்தியா? ஆ ஜூஸ் தனியாக, அது தனியாக, இது தனியாக, இது தனியாக. ஆஹா சாறு பாருங்க, இறங்கிருக்கு, சூப்பராக இருக்குது. அப்படியே சாறு மட்டும் இறங்கிருமா? அதில் கொட்டை உள்ள நின்றுக்குமா?
ம்
பாருங்க மேலே வந்து அரைச்சி அப்படியே வடிகட்டிக்குது, ஃபில்டர் அப்படியே இருக்க மாட்டேங்குது. பாருங்க தனியாக ஜூஸ் மட்டும் கீழே இறங்கி இருக்குது. அதான் போதும் பாரு, செக் பண்ணி பாரு, எல்லாம் அரைஞ்சிருக்கும் பாரு. அம்மா எத்தனை பழம் போட்ட?
ரெண்டு.
என்ன ரெண்டு பழம் போட்டால் காட்டை மட்டும் தான் வர மாட்டேங்குது. அடா பாவிங்களா, இதில் வந்து கிட்டத்தட்ட பத்து பழம் போடலாம் மாட்டிருக்குதுங்க. அப்படிங்க அப்பா உள்ள சாறு எட்டி தான் பார்க்கணும் மாட்டேங்குது, ஒன்றையுமே காணாம். ஏடு ஏடு, கிலோ இரநூறுவாய்க்கு வாங்கி ரெண்டு பழம் போட்டால் அப்படி வருமா? ஆ இதில் பத்து பழம் போடலாம் மாட்டேங்குது. டே சாமி, சார் இத்தான் சூடு இருக்குது. ஊற்றுலதா எவ்வளோ இருக்குதுன்னு தெரில. ஆ ரெண்டு பழம் போட்டோம், அவ்வளோதானா?
ஆ அவ்வளோதான் வருது.
டே கிருத்திக்கா, ரெண்டு பழம் போட்டா அது எவ்வளோ டம்ளர் வருது காட்டு?
அரை டம்ளர் கூட இல்லை. தண்ணி ஊற்றணுமா?
ஏங்க இது என்ன கொடுமையாக இருக்குதுங்க, ரெண்டு பழம் போட்டு கா டம்ளர் தான் வருது. டே கிருத்திக்கா இங்கே பாரு, ரெண்டு பழம் சாப்பிட்டுருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். இங்கே பாரு கா டம்ளர் வருது. இங்கே பாரு. ஏன்டா இது ஒரு ஜூஸாடா? இதுக்கு நான் ஐயாயிரம் ஜா செலவு பண்ணி வைக்கிறேன்.
இதுதான் ரெண்டு டம்ளரா?
டேய் ரெண்டு பழம் ஜூஸ் போட்டு ரெண்டு பழம் ஜூஸ் போட்டு கா டம்ளர் வந்துருக்குது.
தண்ணி ஊற்றணுமோ?
அடா பாவிங்களா, என்னங்க இது ஒன்றும் புரியல, எப்படி ஜூஸ் போடுறேன்னு தெரியல. இப்படி தான் போடணும், தண்ணி கலக்கக்கூடாது. என்ன கொடுமையாக இருக்குது. பழம் வேஸ்ட்டுங்க. பழம் வேஸ்ட்டா இல்லை மிக்சி ஜாரு ஜூஸ் ஜார் வேஸ்ட்டானு தெரியல. டேய் தள்ளிக்க, டேய் தள்ளு. லதா உள்ளே இருக்கான்னு பாரு.
இந்த அவ்வளோதான்.
ஏன்னா எதுவுமே இல்லை, வெறும் கொட்டை தான் இருக்குது. தண்ணி ஊற்றி அரைக்கணுமா? தண்ணி ஊற்றினா நல்லா இருக்காது. கித்திக்கா இந்த குடி சாமி, குடிச்சு பாரு.
ம்
குடி, எப்படின்னு பாரு, குடி. கொஞ்சமாக குடி தம்பி, கொஞ்சம் குடி. எப்படி இருக்குது?
சப்புன்னு தான் இருக்கு, இனிப்பே இல்லை.
சப்புன்னு இருக்குதா? தம்பி கூட, தம்பி கூட பாரி குடிச்சு பாரு.
உனக்கு சப்புன்னு இருக்கு வாய்.
ஜூஸு ஜூஸுன்னு கேட்டே இல்லை பாருங்க, சின்ன பையன் தான் ஜூஸுன்னு குடிச்சான். எப்படா இருக்குதா?
சப்புன்னு இருக்குதா? அப்போ சக்கரை தான் போடணுமா? கடையில் பார்த்து சக்கரை போடுவாங்களா?
சக்கரை போட்டிருக்கேன், போட்டேன், பத்தலையா?
சக்கரை போட்டுக்கிறியா? ஏங்க ஜூஸ் ஜார்லாம் வேஸ்ட்டுங்க. பழத்தை உரித்து அப்படியே சாப்பிட்றதா சத்தும் கூட டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது பாருங்கள், ஜூஸ் போட்டு வேஸ்ட்டு தெண்டம். இதில் பத்து பழம் போடலாம் போல ஜாரில். அப்போ போட்டால் தான் வந்து ஒரு டம்ளர் வர மாட்டேங்குது. இது வேஸ்ட்டுங்க. நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாங்க.